கும்பகோணத்தில் மிக பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி இருக்கிறார்கள். யாருன்னா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி. அந்த கூட்டத்தில் தமிழக முதல்வரும் திமுக கட்சியுடைய தலைவரும் ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். ஆச்சரியம் இல்லை, முஸ்லீம்கள் கூப்பிடக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு அவர் கலந்து கொள்ளாமலா இருக்க போறாரு. ஏற்கனவே கிறிஸ்தவர்களின் அனைத்து பிரிவுகளுடைய, அதாவது புராட்டஸ்டண்டாக இருக்கலாம், பெந்தகோஸ்தியாக இருக்கலாம், கத்தோலிக்கர்கள் நடத்திய மாநாடுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கலந்து கொண்டு மைனாரிட்டிகளுக்கு நான் தான் போக்கு, என்னை விட்டால் யாரும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழலிலே அவர் பல இடங்களில் கலந்து கொண்டார். அதே போல் அந்த கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுனால தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறதையும் அவர் பெருமையாக சொல்லி கொண்டு இருந்தாருங்கிறத ஒரு பக்கம் பார்க்குறோம். அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போ கிறிஸ்தவர் ஓட்டுக்கு கூட ஒருத்தர் வந்திருக்கார் ஒரு ஸ்டேக்கு கிளைம் பண்ணுறதுக்கு விஜய்னு. ஆனால் இந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு கொஞ்சமும் சிதறிடக்கூடாது அப்படிங்கிறதுல அதை கன்சாலிடேட் பண்ணுங்கிற ஒரு நோக்கத்தோடைய அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். முதல்வர் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போகிறார் அப்படிங்கிறப்போ அந்த மாநாடு தீர்மானம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். அவர்கள் பல விஷயங்களை டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இடஒதுக்கீடு 5% வேணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எல்லா இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு டிமாண்ட் என்னன்னா, முஸ்லிம் சிறைவாசிகள் அவங்கள விடுதலை செய்ய வேண்டும். அதாவது ராஜீவ்காந்தி கொலையில சம்பந்தப்பட்டதாக உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு வழங்கப்பட்ட, முதல்ல தூக்கு தண்டனை நுழைந்தது மரண தண்டனை, பிறகு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அவங்க ரொம்ப நாள் சிறையில் இருந்தாங்க. அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கூட 7 தமிழர் விடுதலை அப்படின்னு கேட்டாங்க. ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளுக்கு விடுதலைன்னு கேட்கல, 7 தமிழர்கள். ஏன்னா தமிழர்களுக்கு விடுதலைன்னு சொன்னாதான் அது கேட்சியா இருக்கும், எல்லாரும் அந்த உணர்வோடு எல்லாரும் குரல் கொடுப்பாங்கன்னு. அதே போல கோவை குண்டு வெடிப்பிலே சம்பந்தப்பட்டவர்கள், குண்டு வெடிப்பின் மூலம் பலரை கொன்ற பயங்கரவாதிகளை விடுதலை செய்யுங்க அப்படின்னு அவங்க கேட்க முடியும். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிறையில நீண்ட காலமாக அந்த துன்பத்தை அனுபவித்து வரும் அந்த சிறை கைதிகளுக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் சிறையில இருக்காங்க இத்தனை ஆண்டுகளா. ஒருத்தன் 20 வருஷத்துக்கு மேல ஒருத்தன் சிறையில இருக்கான்னாலே அவன் எத்தகைய கொடுஞ்செயலை செய்திருப்பான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சாதாரண குற்றத்துல ஈடுபட்டவங்கள அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாம் விடுதலை செய்வாங்க. ஆனா இவர்களை அப்படி விடுதலை செய்ய முடியல. அதனால இப்போ வந்து என்னன்னா, தங்களிடம் ஓட்டு இருக்கிறது, இந்த வாக்குறுதியை நாங்கள் கேட்கக்கூடிய இந்த டிமாண்டை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு அமைப்பாக திரண்டு இந்த 27 அமைப்புகளும், 27 அமைப்புகளுடைய பிரதான நோக்கம், அவருடைய வேண்டுகோள், அவருடைய கோரிக்கை எல்லாமே இதுதான். இப்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய IUML என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு அந்த சிறைவாசிகளை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு. அதை செய்ய போகிறதா இந்த அரசு அப்படிங்கிறது தெரியல. இடஒதுக்கீடு, மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அவங்க என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொடுப்போம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க 5 முக்கியமான விஷயங்களை எல்லாம் சொல்லுகிறார். கோயம்புத்தூர்ல வக்ஃபு வாரியத்துக்குன்னு ஒரு வாரியம் அங்கே அமைக்கிறோம், அங்கே ஒரு ஆஃபீஸை ஒன்று தொடங்கி வைக்கிறோம். அப்புறம் 25,000 ரூபாய்க்கு மானியம் டூ வீலர் வாங்குறதுக்கு இமாம்களுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அதுக்கப்புறம் கபர்தஸ்தான் அப்படின்னு சொல்கிறோம், அவங்களுடைய கல்லறை, இஸ்லாமியர்கள் இறந்தால் அவங்களுக்கு அரசு நிலத்தை அவர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி அடுத்தடுத்த பல கோரிக்கைகளை தேர்தல் வாக்குறுதிகளாக முதல்வரும் கொடுத்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு அரசியலமைப்புக்கு ஒட்டி இவர்கள் இதை வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுக்கறாங்கன்னு தெரியல. மத ரீதியாக இடஒதுக்கீடை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தெரிந்தே அதை செய்வேன் அப்படிங்கிறாங்க. கொலை குற்றவாளிகளை எப்படி முன்விடுதலை செய்ய முடியும்? ஒரு கோர்ட்டு தீர்ப்பு வழங்கி கொடும் குற்றத்துல வந்து சிறையில இருப்பவர்களை இவங்க வெளியில விடுவேன் அப்படின்னு அவங்க வெளியில விடணும்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதை செய்வதற்கு நாங்கள் யோசிப்போம்னு இவங்க அதை வந்து ஒரு வாக்குறுதியாக கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அப்படின்னா, எல்லாம் இந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்காக நாங்கள் எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு இந்த திமுக சொல்வதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியும். இதோட இன்னொரு சாக்ரிஃபைஸே திமுக செய்து, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாநாடு நடந்தது கும்பகோணம். கும்பகோணத்தை எப்படி ஏற்கனவே தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு, கும்பகோணம் அதை தலைமையமாக மையமாக வைத்து அதை ஒரு மாவட்டமாக உருவாக்கணும், ஒரு புதிய மாவட்டமாக உருவாக்கணும் அப்படிங்கிற டிமாண்டையும் இவங்க IUML வைக்கிறாங்க. இதுல கொடுமை என்னன்னா, இந்த கும்பகோணம் தனி மாவட்டமாக ஆக்க வேண்டும் அப்படின்னு சட்டமன்றத்திலேயும் சரி, அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இந்த வாக்குறுதியாக கொடுத்தவர் யாருன்னா திமுகவுடைய எம்எல்ஏவாக, இப்பொழுது கும்பகோணத்தின் திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சாக்கோட்டை அன்பழகன். அவர் தொடர்ச்சியாக இந்த டிமாண்டை வைக்கிறார். இப்போ அதை பூர்த்தி செய்யறாங்கன்னு பூர்த்தி செய்கிறேன் அப்படின்னு அவர் வாக்குறுதி கொடுக்கிறாருன்னா அந்த கிரெடிட் தன்னுடைய திமுக இந்து எம்பி, ஏன்னா அவர் இந்து அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லலாம், ஏன்னா அவர் வந்து கோயிலுக்கு செல்லக்கூடியவர் தான், இந்து மடங்களின் மீதெல்லாம் அபிமானம் கொண்டவர் தான். அதனால நம்ம சொல்றதுல ஒன்றும் இது இல்லை. திமுக இருந்தவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னா இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு அந்த கிரெடிட் போகலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா அந்த கோரிக்கையை வைத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களுக்காக இந்த மாவட்டத்தை நாங்க வந்து புதியதாக புதியதாக உருவாக்குகிறோம் அப்படின்னு இவர் சொல்வார்னா, தன்னுடைய கட்சிக்காரங்க அவன் வந்து தேர்தல் வாக்குறுதியா அவர் சொன்னதை கூட அவருக்கு அந்த கிரெடிட் போக வேண்டாம், அது இஸ்லாமியர்களுக்கே போகட்டும் அப்படின்னு எவ்வளவு ஒரு தியாக எண்ணத்தோடு இந்த திமுக அரசு செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே எச்சரித்தது தான், இவங்க மைனாரிட்டிகளுடைய பல டிமாண்டுகளை நாங்கள் பூர்த்தி செய்வதன் மூலம் அவருடைய வாக்குகளை அள்ளப்போகிறோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இவர்கள் அடுத்த தேர்தலுக்கு வேணாலும் அது பயன் கொடுக்கலாம். நீண்ட காலத்திலே இவர்களுக்கு என்ன திட்டம் இருக்கிறதுன்னு தெரியல. ஆனா அந்த மைனாரிட்டிகளுக்கு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத இவங்க புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடந்த மகாராஷ்டிரால மலேகான்ல ஒரு கட்டத்துல அந்த நகராட்சியே காங்கிரஸ் கையில இருந்தது. இப்பொழுது இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு கட்சியிடமும் எதிர்கட்சியாக கூட காங்கிரஸ் வர முடியல. மூணே மூணு வார்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. AIMIM Akbaruddin Owaisi இருக்கார் இல்லையா, ஓவேசி உடைய கட்சியை சார்ந்தவர்கள் தான் எதிர்கட்சியாகவே அங்க இருக்கிறாங்க. நகராட்சியை கைப்பற்றியவர்கள் இஸ்லாம் கட்சி, எதிர்கட்சியாக இருப்பது AIMIM. அப்படின்னா என்ன, காங்கிரஸ்ல அசீப் ஷேக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. 2024 தான் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு கட்சியை லான்ச் பண்றாரு. ஆனா நகராட்சி தேர்தலில் அவர் வந்து கைப்பற்றி விடுகிறார். 43, அதாவது 84 சீட்டு, அதுல 43 இடங்களை கைப்பற்றுகிறவர்களுக்கு அந்த நகராட்சி சேர்மனா ஆக்கிட முடியும். இவர்கள் 35 லான்ச் பண்ண அந்த கட்சி இஸ்லாம் கட்சி 35 இடங்களை கைப்பற்றி விட்டது. AIMIM கட்சி இருக்குது, அவங்க ஒரு 21 இடம், ரெண்டையும் கூட்டு கழிச்சு பாருங்க, 36 56 சீட்டுக்கு மேல அவங்க வந்துட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அங்கு காங்கிரசுக்கு இத்தனை நாள் முஸ்லீம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அவர்கள் எல்லாம் அந்த கட்சியில இருந்த ஒரு முஸ்லீம் தனியாக ஒரு அமைப்பை தொடங்கியவுடன் அவர் பின்னால் எல்லாரும் ஓட்டு போடுறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு கன்சாலிடேட் ஆகுறாங்க. இது நாளைக்கு இந்த தேசிய கட்சிகளுக்கே எவ்வளவு பிரச்சனையாக இருக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்தது நாளைக்கு திமுகவுக்கு வராது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதையெல்லாம் புரியாமல் இவங்க மைனாரிட்டிக்கு ஜல்லி அடிச்சா நாம் வந்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கான விளைவை கூடிய விரைவில் அவர்களே சந்திக்க போகிறார்கள். அப்போதுதான் நாம் அவர்களை எச்சரிக்கக்கூடிய இந்த அபாயம் குறித்த சிந்தனையே அவர்களுக்கு தோன்றும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்து. ஆனால் தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு மைனாரிட்டிகளை தாஜா செய்யக்கூடிய திமுகவை எப்படி தண்டிக்க வேண்டும் அப்படின்னு இந்துக்களும் யோசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்தி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.